மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
Daily எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அண்ணாமலை ஊர்ல இல்லாத நேரத்துல தான் விஜய் வந்து மாநாடு தொடங்கி பிஜேபி தான் தமிழக வெற்றி கழகத்தோட சித்தாந்த எதிரி அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு. இந்த நேரத்துல அண்ணாமலை ஊர்ல இருந்திருந்தா இதற்கு எதிர்வினை ஆற்றியிருப்பாரு. இன்னும் பதினஞ்சு நாட்கள்ல அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு. இனிமேல் யாரா இருந்தாலும் எதிர்வினை ஆற்றக்கூடிய அண்ணாமலை விஜய்க்கு எதிராகவும் எதிர்வினை ஆற்றுவார்னு நினைக்கிறீங்களா?
விஜய்யுடைய மாநாடு மட்டும் இல்ல, அண்ணாமலையுடைய பிசிக்கல் ஆப்சன்ஸ்ல உதயநிதியோட பதவியேற்பு நடந்துச்சு.
ஓகே,
உதயநிதி எப்போ துணை முதலமைச்சர் ஆனாரு? அண்ணாமலை ஃபாரின் போன அப்புறம் தான். ஸோ அண்ணாமலை ஃபாரின் போன அப்புறம் நம்ம சேஃபா இருக்கலாம் அங்க இருக்கலாம் கிடையாது. அவர் இங்கேருந்து தானே போய் மறிச்சு வரா என்ன, அது பிரச்சனை கிடையாது. அந்த விஷயங்கள் தனி, இது வந்து தனி. அவங்க வந்து அவங்க பிளான் பண்ணபடி அவங்க ஷெடியூல்ல போயிட்டு இருக்காங்க. அண்ணாமலை கட்டாயமா ரியாக்ட் பண்ணுவாரு, அதை வந்து ஜென்டிலா ரியாக்ட் பண்ணுவார். ஏன்னா அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் மோதலுங்கிறது இங்க விஷயமே இல்லை. அதை பிஜேபி செய்யாது, விஜயும் செய்ய மாட்டார். ரெண்டு பேருக்குமே பொது எதிரி திமுக. நீங்க அதிமுக ஏன் விமர்சிக்கலங்கிற யோசிக்கணும். விஜய் ஏன் அதிமுக யோசிக்கல? உடனே கூட்டணிக்கான ஆச்சாரம் யோசிக்க வேண்டியதில்லை.
அப்படித்தானே எல்லாம் பேசிக்கிறாங்க, பாக்குறாங்க.
பேசிக்கிட்டே போங்க, பேசிட்டு போங்க. அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நான் மறுக்கல. ஆனா ஃபோக்கஸ் is entirely டிஃபரெண்ட்னு நான் சொல்ல வரேன். ஃபோக்கஸ் வேற இடத்துல இருக்குன்னு சொல்ல வரேன். நான் இவர் தான் சரியில்லைன்னு சொல்லும்போது நான் உங்க பூரா சண்டை போட முடியல. பதினஞ்சு எதிரி வச்சு நான் என்ன செய்ய போறேன்? எனக்கு இன்னும் பிரச்சனை தானே. எனக்கு ஒரு எதிரி திமுக. நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி கட்டிலிருந்து இறக்குவது எப்படி, அதுதான் பிளான். அதுதான் பிஜேபிக்கும் பிளான், அதுதான் சீமானுக்கும் பிளான், அதுதான் விஜய்க்கும் பிளான். அதனால இவர்கள் ஒண்ணுக்குள்ள நடிச்சுக்க மாட்டாங்க. கேட்டா சொல்லுவாங்க பிஜேபி நல்ல ஆட்சியான்னு சீமான்ட்ட கேட்டீங்கன்னா குப்பன்வார், சரிங்களா? விஜய்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா மதவாத ஆட்சிம்பார். ஆனா அவங்களுடைய ஃபோக்கஸ் நீங்க கேட்டா அவங்க பதில் சொல்லுவாங்க. அவ அதனால தான் நீங்க வந்து குடும்ப ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, மக்களை சுரண்டுகிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள் இவ்வளவு சொன்னவர் மதவாதம் சித்தாந்தம் ஒரு வரியில முடிச்சு போயிட்டார். ஸோ அவருக்கு சாஃப்டா இல்லை.
மோடி மஸ்தான் வேலை, பெயிண்ட் டப்பா.
அதான் மோடி மஸ்தான், மோடி மஸ்தான் சொன்னது வந்து டிஎம்கேவை தான். நீங்க மோடியை காட்டி எங்கள்கிட்ட பூச்சாண்டி காட்டாதீங்க, இந்த மோடி மஸ்தான் எல்லாம் எங்களுக்கு வச்சாதீங்கன்னு அவர் வந்து இவங்களை சொல்றாரு.
ஓகே,
அதுக்கு மோடிங்கிற பேரை மோடியை காட்டி எங்கள்கிட்ட பூச்சாண்டி காட்ட வேண்டாம் அப்படின்னு இவருக்கு தான் சொல்றாரு. அந்த நீங்க ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவர் பேசின முழுசா பாத்தீங்கன்னா. ஆனாலுமே கூட அவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவுன்னு நான் சொல்ல மாட்டேன், புரியுங்களா? அவர் ஃபோக்கஸா கரெக்டா வச்சிருக்காரு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் திமுகவை ஆட்சியிலிருந்து இறக்கணும். நமக்குள்ள சண்டை போட்டா அது இன்னும் வெற்றி ஆயிரும் பாக்குறேன். அப்ப திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்குது, திமுக வீழ்த்தக்கூடிய சக்தி யாரு? இங்கதான் கேள்வி. அதுலதான் அதிமுக நிக்குது, அதுலதான் பாஜக நிக்குது, அதுலதான் நாம் தமிழர் நிக்குது. இப்ப அதுலதான் விஜய் வந்திருக்காரு. திமுகவை என்னால் தான் வீழ்த்த முடியும் அப்படின்னு.
இப்ப அண்ணாமலை இதே ஸ்ட்ராட்டஜி தான் கண்டினியூ பண்ணுவாரா விஜய்க்கு எதிரா?
அண்ணாமலை வந்து இன்னும் அக்ரெசிவா கண்டினியூ பண்ணுவார், இன்னமும் டிஃப்ரெண்டா கண்டினியூ பண்ணுவார்.
ஓகே,
அவர் விஜயில ஃபோக்கஸ் பண்ண மாட்டார், அவர் வந்து டிஎம்கேல தான் ஃபோக்கஸ் பண்ணுவார். விஜய் பத்தி நீங்க கேட்டீங்கன்னா பதில் சொல்லுவார், பதில் சொல்ல மாட்டார். ஆஹா சொல்ல மாட்டார். நான் விஜய் பத்தி கேட்டேன், ஆமாண்ணா வரட்டும்னா பண்ணட்டும்னா ஒன்றும் பிரச்சனை தான் சொல்லுவேன்.
அவரா வாண்டாடா வந்து எதையும் கருத்து சொல்ல மாட்டாரு.
யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஓகே,
சீமான்ட்டு நீங்க கேட்டதான சீமான்ட்ட போய் நீங்க வம்படியா விஜய் பத்தி கேட்டே இருந்தீங்கன்னு சொன்னார்.
யார்ட்டையுமே சொல்ல யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க போய் எல்லாத்தையும் கேட்குறீங்க சொல்றாங்க. அவர் கேட்காட்டா அவங்க விஜயை புறக்கணிச்சு அவங்க திமுக மட்டும்தான். அவருடைய பேச்சாக இருந்தால் அது திமுக நோக்கியதாக தான் இருக்கும். அவருடைய பேட்டியாக இருந்தால் நீங்க கேட்கிற பத்தி தான் இருக்கும். இப்போ நீங்க இவ்வளவு நேரம் பேசுனீங்க, நான் ஏன் வந்து கமல்ஹாசன் பத்தி பேசல, நான் ஏன் அஜித்குமார் பத்தி பேசல, என்ன செய்வீங்க? நீங்க கேட்கல.
ஓகே.
நீங்க கேட்டா நான் சொல்ல போறேன். ரஜினிகாந்த் பத்தி நீங்க ஏன் சார் பேசல, நீங்க கேட்கல. அஜித்தை பத்தி நீங்க ஏன் சார் பேசல, நீங்க கேட்கல. நீங்க கேட்டா நான் பேச போறேன். ஸோ pandey வந்து ரஜினிகாந்த் பத்தியே பேசல, அஜித்தை பத்தியே பேசல, அவர் வந்து சந்திரபாபு நாயுடு பத்தி பேசல. கேள்விதான் பதில தீர்மானிக்கும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசியல் சூழல்ல திமுக ஸ்ட்ராங்கா இருக்கா, வீக்கா இருக்கா?
கூட்டணினால ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்ட்ராங்கா தான் இருக்கு கூட்டணினால.
ஓகே ஓகே. ஆனா திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஆளுங்கட்சியோட செயல்பாடுகளுக்கு எதிராக போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்துறாங்க இல்லையா?
அவங்களுக்கெல்லாம் அதிருப்தி இருக்கு, வேற வழி இல்லை.
ஓகே.
மக்களுடைய நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. திமுக ஆட்சி மீது அதிருப்தி இருக்கு, மக்களுக்கு என்ன வேலை இருக்கு, வழி இருக்கு, எதிர நாலு ஆப்ஷன் இருக்கு. அப்போ நாலா சேர்ந்துடும். அதே தான் கூட்டணி கட்சிகளுக்கு. கூட்டணி கட்சிகளுக்கு திமுக அரசின் செயல்பாடுல அதிருப்தி இருக்கு. ஆனா அவர்களுக்கு வேற வழி என்ன இருக்கு, எங்க போறது? ஆளுக்கு ஒரு துண்டா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கும் வாய்ப்பு இல்லை. எப்படி மக்களுக்கு வேற வாய்ப்பு இல்லாம இருக்குதோ அது போல திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் வேற வாய்ப்பு இல்லாம இருக்கு.
ஆனா திமுகவுடைய அடிமடியிலே கை வைக்கிற மாதிரி இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பது சீட்டு வேணும், இல்லாட்டி கூட்டணியிலிருந்து விலகிக்கிறோங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கதா அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்களே.
பேசிக்கிறதெல்லாம் நான் சொல்ல முடியாது. அவர் பேசினாருன்னா சொல்லுங்க, நான் பேசுறேன்.
ஓகே
அவர் சொன்னார்னு எங்கேயோ வந்து அட்ராசிட்டியில் போட்டாங்க, கழுகாரில் போட்டாங்க, ஆந்தியாரில் போட்டாருன்னு நான் அது ஒன்றும் செய்ய முடியாது. வந்து அவர் சொன்னார்னு நான் பேசுறேன். எல்லாருமே சீட்டை கூட்ட ட்ரை பண்ணுவாங்க சார். திமுகவுடைய பலவீனம் கூட்டணி கட்சிகளுக்கு தெரிந்திருக்கிறது. அவங்க எல்லாருக்குமே ஆஃபர் இருக்குன்னு திமுகவுக்கும் தெரிந்திருக்கிறது. ரெண்டுக்கும் நடுவில் ஒரு நெகோசியேஷன் பண்ணுவாங்க. டிஎம்கே போன முறை பெஸ்ட் நெகோசியேஷன் ஸ்கில்ல காட்டுச்சு. அது பிரசாந்த் கிஷோரோட ஸ்கில்லா ஸ்டாலினோட ஸ்கில்லான்னு இப்போ தெரிஞ்சிடும். ஏன்னா ஆறு சீட்டை எல்லாரும் அடக்கிட்டார்.
ஓகே
அசம்பிளியில ஆறு சீட்டில் உட்கார வச்சு, அது பெரிய விஷயம். ஒரு எம்பி சீட்டுக்கு சமானம், சரிங்களா? ஆனா ரெண்டு எம்பி சீட் கொடுத்தாங்க பார்லிமெண்ட்ல, அது பன்னெண்டு எம்எல்ஏ சீட்டுக்கு சமானம், சொல்றீங்களா?
okay.
அப்ப தேமு இவர் விடுதலை சிறுத்தைகள் பத்து எம்எல்ஏ சீட்டு கேட்கும், புரியுங்களா? அதே மாதிரி காங்கிரஸும் கூட கேட்பாங்க, அதே மாதிரி ரெண்டு கம்யூனிஸ்டும் கூட கேட்பாங்க, அதே மாதிரி மதிமுக எல்லாருமே கூட கேட்பாங்க. Seat sharing is going to be a huge task for D M K, no doubt. ஆனால் போன முறை பியூட்டிஃபுல்லாக அவங்க சீட் ஷேரிங் முடிச்சாங்க. அது வந்து பிரசாந்த் கிஷோர் ஸ்கில்லா இல்லாட்டி முதலமைச்சரோட ஸ்கில்லான்னு இந்த எலெக்ஷன்ல தெரியும்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணுது. இன்னொரு பக்கத்துல விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் எல்லாம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேட்குதுல. அப்படி பார்த்தா திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இல்லையோங்கிற ஒரு பிம்பம் இருக்கே.
வேற வாய்ப்பு வராத வரைக்கும் அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க.
ஓகே.
நீங்க வந்து இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு யோசிச்சுட்டு இருக்கு, வேற பெட்டர் மாப்பிள்ளை கிடைச்சா போவாங்க, மாப்பிள்ளை கிடைக்கலன்னா நீங்க வந்து இருக்கிற வச்சு சந்தோஷமா வாழ வேண்டியதான். அரசனை நம்பி புருஷனை கைவிட முடியாதுங்கிறது அடிப்படை பழமொழி, அது அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா திருமாவளவன் கடந்த சில நாட்களாகவே பேட்டி கொடுத்தாரு, அப்புறம் சில சேனல்ல போய் இன்டர்வியூ கொடுத்தாரு, இப்ப லாஸ்டா அறிக்கையெல்லாம் வெளியிட்டார் இல்லையா, நாங்க திமுக கூட்டணி தான் இருக்கிறோம் இருக்கிறோம்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அதுல பொய் இருக்குமோ, ஒருவேளை இல்லாம இருக்குமோ, ஒருவேளை நம்பிக்கை இல்லைங்கிற நிறைய கேள்விகள் இருக்குல்ல,
அதைத்தான் நான் டே ஒன்ல சொல்லிட்டு அதை நீங்க கேக்குறீங்க, அவர் சொல்றாரு. சரி, நான் நீங்க பதினஞ்சு கேள்வி வச்சுக்கோங்க உங்க ஆசைக்கு. நான் சொல்றேன், அவர்கிட்ட நீங்க கேட்குறீங்க, அவர் பதில் சொல்றாரு. அவருக்கு என்னன்னா திமுக கூட்டணி அவர் விரும்பி ஏற்பது இல்லை, புரியுங்களா? ஆஹா திமுக தாண்டா வாழ்க்கை அப்படின்லாம் இல்லை. அவரும் வேற போலாம்னு யோசிப்பார். ஆனா யோசிச்சா எங்க போறது? வேற ஒன்றும் உருப்படியா இல்லாத போது, ஆல்டர்னேட்டிவ் ஐடியா ஒரு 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 கன்ஸ்ட்ரக்டிவா இல்லாத போது அவர் மக்கள் நல கூட்டணி அமைச்சு சூடுபட்டவர். மக்கள் நல கூட்டணி அமைச்சு சூடுபட்டவர் திரும்ப போய் சூடுபட அவர் தயாரா இல்லை. இப்பதான் பார்ட்டி அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. நாலு எம்எல்ஏ வச்சிருக்காங்க, ரெண்டு எம்பி வச்சிருக்காங்க, கட்சி தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் பெற்றிருக்கு. இப்போ வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்காங்க. இன்னும் இதை கூட்ட பார்ப்பாங்க, நம்ம எட்டு எம்எல்ஏ இருந்தா எப்படி இருக்கும், நாலு எம்பி இருந்தா எப்படி இருக்கும், அதை நோக்கி தான் போப்பாங்க. அவங்க வந்து அவங்க வந்து நம்ம நாளைக்கு ஆட்சிக்கு வரணும், கூட்டணி ஆட்சின்னு விஜய் சொல்லிட்டாரு, நம்ம நேரா போகணும், அப்படி கையில சூடு போட்டுக்க மாட்டாங்க. விஜயும் திருமாவளவனும் சேர்ந்தாங்கன்னு ஆட்சியை பிடிச்சிருவாங்களா? அது அது திருமாவளவனுக்கும் தெரியும்.
கஷ்டம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவருக்கு தெரியாதா? அவர் இத்தனை வருஷமா அறுபது வயசு அவருக்கு, அவருக்கு ஒரு முப்பத்து.
ஒருவேளை அதிமுக, விஜய், திருமாவளவன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து
நீங்க எல்லாரும் எல்லா கட்சியும் சேர்த்துக்கங்க, வரணும்ல அவங்க. சார் திமுக தனியா விட்டுட்டு எல்லாரும் சேர்ந்தா யார் சார் ஜெயிப்பா? மற்ற கட்சி தான் ஜெயிப்பா. எல்லாரும் சேருவாங்களா? அந்த கேள்வி பதில் தரணும்ல. நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு திமுக தோற்கடின்னு ஆசை, அதுக்கு லாங் வேட்டுக்கும். நீங்க நினைச்ச உடனே திமுக எல்லாம் தோற்கடிச்சிட முடியாது.
திருமாவளவன் வந்து சமீபத்துல சந்தேகம் கிளப்பும் சதி அறிவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டார் இல்லையா? தொடர்ச்சியா பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு, நான் கூட்டணியில இருக்கிறேன்னு. திடீர்னு இப்படி ஒரு அறிக்கை வெளியிட வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்துச்சுன்னு ஒண்ணு.
ஏன்னா அவரை மையப்படுத்த எல்லாரும் பேசுறீங்க.
அந்த அறிக்கையில ஒரு பெரிய குற்றச்சாட்டெல்லாம் வரிசையா யார் யாரோ மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சார்ல, யாருக்கு எதிரான குற்றச்சாட்டு அதெல்லாம்?
அவர் வந்து எல்லாருக்கும் எதிராக சொல்றாரு. அவர் யார் தனிப்பட்ட பொருளை மையப்படுத்துறாரு எனக்கு தெரியல. நான் வந்து அவர் கூட்டணி விட்டு வெளியேறுவார்னு சொல்ல, இந்த பேட்டி வரைக்கும் நான் சொல்ல.
ஆ
நான் என்னுடைய பாயிண்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கேன். அவர் மது ஒழிப்பு மாநாடு தான் அவருடைய பீக், சரிங்களா? அதுக்கு தான் ரெண்டு நாள் முன்னாடி இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு ட்வீட்டை போட்டு டெலிட் பண்ணி திரும்ப போட்டு திரும்ப டெலிட் பண்ணிலாம் ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அது அட்மின் போட்டாங்க, எனக்கு போட தெரியலலாம் சொன்னார். அப்போ வந்து ஆட்சியில் பங்குங்கிற வீடியோவும் இந்த மது ஒழிப்பு மாநாடு தான் ரெண்டு முக்கியமான விஷயம். அப்போ நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், மது ஒழிப்பு மாநாடு திமுக வச்சுட்டு தான் பண்றாரு, எதிர்ப்பு அரசியல் இல்லை, அவருடைய வேல்யூ ஏத்துறதுக்கான முயற்சி பண்றாரு. இப்பயும் அதுல நான் உறுதியா இருக்கிறேன். திமுகவுக்கு தன்னுடைய விசுவாசத்தை காட்ட தயாரா இருக்கிறாரு. அதே சமயம் திமுக இனி டேக்கன் கிராண்டடா எடுத்துக்க முடியாது. போன முறை ஆறு வாங்கினீங்களா, இந்த முறை ஆறு வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க கட்டாயமா அதிகமான சீட்டு கொடுத்தே ஆகணும். அந்த அழுத்தம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு பார்கெனிங் பவர் அதிகம். எல்லார் பக்கம் இவர் அதிமுக கூட்டுட்டே இருக்கும், விஜய் கூட்டுட்டே இருப்பாரு. அதனால வந்து இவங்களுக்கு பார்கெனிங் பவர் ஸ்கில் அதிகம். அது வந்து இவருக்குமே வந்து அந்த விஷயம் இருக்கு. கீழே கூட்டம் காட்டுறாரு. அந்த நீங்க மது ஒழிப்பு மாநாடு கூட்டத்தை நீங்க யோசிச்சு பார்க்கணும். விஜய் அவருடைய மாநாடை யோசிச்சு பார்க்கும் போதே அவருடைய மது ஒழிப்பு மாநாடு கூட்டத்தை நீங்க பார்க்கணும். சரியான கூட்டம், சரியான கூட்டம், சாதாரண கூட்டம். அது வந்து திமுக அதிமுக தவிர இன்னொரு கட்சி தமிழ்நாட்டை கூட்டிட முடியாது, அப்பேற்பட்ட கூட்டம். அப்ப அவருடைய கீழே கடை சார் கிரவுண்ட்ல எனக்கு பாருங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரென்த் இருக்கு, மார்க்கெட்ல பாருங்க எனக்கு இவ்வளவு பெரிய ஆஃபர் இருக்கு, அப்ப நீங்க ஆறு சீட்டோட என்ன முடிக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஸோ அவருடைய ஸ்கில் வந்து அவருடைய ஆப்ஷன்ஸ் வந்து இன்னும் பெருசா.
திமுக விட்டு அதனுடைய கூட்டணி கட்சிகள் பிரிந்து போவதற்கான சாத்தியக்கூறுகள், வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, தென்படுதா அப்படி ஏதாவது?
திரும்ப சொல்றேன், எதிர ஒரு அலையன்ஸ் மெட்டீரியலைஸ் ஆனால் மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி ஒண்ணு ஆகணும்னா அதிமுக தலைமையில இருந்தா தான் முடியும். அதிமுக இல்லாமல் ஒரு கூட்டணியால் திமுகவை வெல்லவே முடியாது.
அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழல் உருவாகி இருக்குங்கிற மாதிரி ஃபீல் ஆகுதே.
அதிமுக இல்லாமல் ஒரு அணியால திமுக வெல்ல முடியாது. நீங்க அதிமுகவை விட்டுருங்க, திமுகவை விட்டுருங்க, எல்லா கட்சியும் ஒண்ணு செஞ்சாலும் வெல்ல முடியாது. உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா சொல்றது? திமுக மட்டும் தனியா நிக்குது, அதிமுக மட்டும் தனியா நிக்குது, மத்தவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா திரும்ப ஜெயிக்க முடியாது.
அதான் மக்கள் நல கூட்டணியை கருத்தில் கொண்டு சொல்றீங்க.
அதோட பெட்டரா இருக்கும், அப்ப அதோட பெட்டரா இருக்கும், ஆனா ஜெயிக்க முடியாது.
ஆஹ் இல்ல அதை வச்சுதான் இதை சொல்றீங்களா இந்த பதில்?
ஏன்னா அதனால இல்லைன்ற, அதனால பெட்டரா இருக்கும், அதனால தான் திரும்ப நான் அதை பதிவு பண்றேன்.
ஆஹ்
அதோட பெட்டரா இருக்கும், அந்த மாதிரி இருக்காது. ஆனால் இவங்கள்ட்ட ஒரு இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு, இவங்கள்ட்ட ஒரு இருபது சதவீத ஓட்டு, பதிவாறுல நாற்பது சதவீத ஓட்டு வெளியே வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் ஜெயிப்பார் நீங்க கனவு காண முடியாது. ரெண்டு பேர்ல ஒருத்தர் இல்லாம வெற்றி இல்லை. திமுக தலைமையில் ஆட்சி அல்லது அதிமுக கூட வச்சுக்கிட்டு ஆட்சி, இது இல்லாம நீ சாத்தியம் இல்லை.
சார், நான் ஓப்பனாவே கேட்டேன் சார், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருடைய கூட்டணி கட்சி ஆட்சி அமைக்கும், யார் ஆட்சி பிடிப்பா?
இன்னைக்கு நிலைமை தொடர்ந்தால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும். அதுல எந்த வேற ஏதாவது மாறுச்சுன்னு சொல்லுவோம், எதுவும் மாறுறதுக்கான சந்தர்ப்பம் அரியும் காணும் குறியும் காணும். புரியுங்களா? நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க, எப்படியா நடந்துடாதா எப்படியா நடந்துடாதா சார், பாருங்க சார், ஒரு சூனியம் வைப்போம் சார், ஒரு பூஜை நடத்துவோம் சார், ஒரு ஏதாவது பரிகாரம் பண்றேன் சார்லாம் கிளம்புறீங்க. நான் அதுக்கெல்லாம் தயாரா, நான் ஜெயிச்சா ஜெயிக்கணும்னு சொல்ல தயாரா இருக்கேன். தோத்தா தோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சொன்னேன், இருபத்தொன்னு சொன்னேன், இருபத்தி நாலு சொன்னேன், திமுக கூட்டணி அதிருப்தியா ஜெயிக்கும் போது சொன்னேன். நான் திமுக ஆசைப்படுறேன்னு திமுகவே நம்பாது, சரிங்களா? ஸ்டாலின் அவர்கள் வந்து பாண்டே நம்மால் பாண்டு அவர் நினைக்க மாட்டார். ஆனா நான் உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், எனக்கு ஒரு ஆசை இருக்கும், தம்பிக்கு ஒரு ஆசை இருக்கும். அதை நான் நிறைவேற்ற துடிக்கல. நான் வந்து நடக்கிறது என்ன அப்படின்னு பாக்குறேன். அப்ப திமுக கூட்டணி ஒற்றுமையா இருக்கு, எதிரில் யார்ட்டையுமே ஒற்றுமை இல்லை, யார் ஜெயிப்பா? எளிமையான பதில். இன்னைக்கு நிலைமை தொடர்ந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி.
விஜயும் திருமாவளவனும் கலந்து கொள்ளக்கூடிய புத்தக வெளியீட்டு விழால ராகுல் காந்தி கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. ஒருவேளை இது வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணிக்கான அச்சாரமா, கூட்டணிக்கான ஒரு மூன்றாவது அணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காங்கிற கேள்வியும் இதுல இருக்கு.
நானே திரு திருமாவளவன் அவர்களுடைய மேடை பகிர்ந்திருக்கிறேன், நானே வந்து திரு சீமானுடைய மேடையை பகிர்ந்திருக்கிறேன். அப்போ வந்து இப்போ ஏன்க்கா ஏன் பேச்சு அவங்க கேட்குறாங்களா, அவங்களுக்கு நான் தூண்டில் போறேன்னு அப்படிலாம் கிடையாது. அது ஒரு நிகழ்ச்சி அம்பேத்கர் பற்றி அது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லாமே அது திரு விஜயை பற்றி சேகரை பற்றி பின்னாடி தான் வந்திருக்கு. அதை பற்றி திரு திருமாவளவன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அவர் கலந்துக்கிடுவார், ராகுல் காந்தி கலந்து பாரா இல்லையான்னு தெரியாது. விஜய்க்கான ஒரு முயற்சி பண்றாங்க, அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த இந்த புத்தக விழாவினால் அது மெட்டீரியலாக போறது இல்லை. பேச்சு எப்பயுமே திரு திருமாவளவனே குறிப்பிட்டது போல மேடையில பேசி வாருங்கள் நாமெல்லாம் கூட்டணி எப்பவும் நடக்க போறது இல்லை. அது வந்து பிஹைண்ட் the screen தான் நடக்கும். இன்னைக்கு வரைக்கும் அதுல எதுவும் மெட்டீரியலைஸ் ஆகல.
சமீபத்துல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் சார்பா இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுத்ததே ஆதவ் அர்ஜுனா தான். அவர் தான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவையும் முன்னெடுத்து எல்லா ஏற்பாடுகளையும் பண்றாரு. ஒருவேளை அப்படி இருக்கிற பட்சத்துல ராகுல் காந்தியும் கலந்துக்கிற மாதிரி இருந்தா இது கூட்டணிக்கான அச்சாரமா இருக்குங்கிற மாதிரியே தானே வெளியில அரசியல் வட்டாரத்துல பேசப்படும்.
சி ஆதவ் அர்ஜுனா, திருமாவளவன், விஜய், ராகுல் காந்தி இவர்கள் எல்லாரும் ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஒரு கூட்டத்தில் கலந்துட்டாங்கனாலே கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. கூட்டணிக்கு பின்னாடி நூத்தம்பது விஷயங்கள் இருக்கு. யார் தலைமையில கூட்டணி பேசுவாங்க. காங்கிரஸ் வந்து விஜயோட தலைமையை ஏற்றுக்கொள்ளுமான்னு வரும். அப்ப காங்கிரஸ்க்கு எவ்வளவு சீட்டு, அப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு எவ்வளவு சீட்டு, செலவு யார் பாப்பா?
செலவு யார் பார்ப்பா? நூத்தம்பது கேள்விகள் அங்கு திரைக்கு பின்னால் பேச வேண்டியிருக்குது. இது மெட்டீரியலைஸ் ஆனா புத்தக வெளியீட்டு விழாவே நடக்காட்டாலும் கூட்டணி அமையும். புத்தக வெளியீட்டு விழா இதற்கான அச்சாரம் இல்லை. புத்தக வெளியீட்டு விழா டிஸ்பிளே, டிஸ்பிளேல எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. டிஸ்பிளே நூறு இருக்கும், கீழே கண்டிஷன்ஸ் அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க, சரிங்களா? அதெல்லாம் இல்லைன்னு ஆகி போயிடும் உங்களுக்கு. பின்னாடி நடக்கக்கூடிய பேச்சுக்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கணும். விஜய் அவர்கள் வெல்வார் அப்படிங்கிற நம்பிக்கை. நான் ஏற்கனவே சொன்னோம்ல, திமுக கூட்டணி கட்சிகள் மாற்றை தேடுகின்றன, கன்ஸ்ட்ரக்டிவான மாற்று அமையவில்லை, அதனால் அமைதியாக இருக்கின்றன. அவர்கள் வந்து நாளைக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைப்பான்னு டைவர்ஸ் பண்ண தயாரா இல்லை. நல்ல புருஷன் கண்ணு முன்னாடி தென்பட்டாங்கன்னா டைவர்ஸ் பண்ண தயாரா இருப்பாங்க. அப்படி ஒரு புருஷன் அமையல, கல்யாணம் தொடர்கிறது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல் களத்தை பார்க்கும் பொழுது அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாமக அப்படின்னு ஒரு புதிய கூட்டணி அமைக்கக்கூடிய முயற்சியில அன்புமணி ராமதாஸ் ஈடுபட்டதா சொல்றாங்க. இது சாத்தியமா? இது நடக்குமா?
எல்லாமே நடக்கலாங்க, நடக்காதுன்னு நான் எதையுமே வைண்ட் அப் பண்ண மாட்டேங்க. அதுக்கு வந்து it will take time நான் சொல்ல வரேங்க. பாமக வந்து நிறைய ரிஸ்க் எடுத்துருச்சுங்க. அவங்க தனியாகவே ரிஸ்க் எடுத்துட்டாங்க. திமுகவோட அலையன்ஸ் வச்சுட்டாங்க, அதிமுகவோட அலையன்ஸ் வச்சுட்டாங்க, எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இந்த முறை எனக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாருமே ஒரு வழியாக பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம கூட்டணி ஆட்சிக்கு ட்ரை பண்ணணும், புது அட்டன் பண்றாங்க. அதுல பாதியிலே டீரெயில் ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் தான், புரியுதுங்களா? நான் ஏற்கனவே சொன்ன கல்யாண உதாரணத்தின்படி நான் வந்து இந்த இந்த பொண்ணு வேண்டாம், அந்த மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லுவேன். வர வச்சு நான் நூறு பவுன் சொல்லிட்டேன்னா கொஞ்சம் யோசிச்சு, சரி ரைட் பரவாயில்ல, பொண்ணு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல சமாளி, நூறு பவுன் வருது அப்படின்னு யோசிப்பேன். So depends upon the demand and supply. So நீடை வந்து மாற்றி சொல்லும். பாமகவும் தவெகவும் கூட்டணி அமைக்காத நான் ஏன் சொல்லணும்? நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கவனிக்க மாட்டேன்றீங்க. அதிமுக திமுக ரெண்டு கட்சிகள் தவிர எல்லா கட்சிகளுக்கும் ஆஃபர் இருக்கு, தேமுதிக உள்பட. தேமுதிகவையே திமுக அழைக்கும், பாமகவையே திமுக அழைக்கும். நீங்க எல்லாரும் கவலைப்படுற மாதிரி திருமாவளவன் ஒரு கேம் ஆடிட்டாருன்னு திமுக ட்ரபிள் இருக்கும்ல, அப்ப இவர் வெளியே போயிட்டாருன்னு அவரை கூப்பிடுன்ற. எல்லாரும் எல்லா பக்கம் துண்டு போட்டு வச்சிருப்பாங்க. இது மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்கு it will take time. அது நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபமா விஜய் வந்துட்டாரு சேர்ந்துருவோம், அண்ணாமலை லண்டன்ல வந்துட்டாரு சேர்ந்துருவோம், அதிமுக நம்மளை கூட்டுச்சு அப்படிலாம் நடக்காது. அதற்கு பின்னாடி அவங்களுக்கு நிறைய கன்விக்ஷன் பாயிண்ட் தேவைப்படுது.
ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் எடுக்கக்கூடிய அந்த கூட்டணி முயற்சி ஒருவேளை அமைஞ்சிருச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அப்ப துணை முதலமைச்சர் ரெண்டு பேரா விஜயும் அன்புமணி ராமதாசுங்கிற கேள்வி இருக்கு அங்க.
கல்யாணம் நடக்கட்டும், பிள்ளைக்கு பேர் வைப்போம். நீங்க பிள்ளைக்கு பேர் வச்சுட்டு காது குத்தி யார் உட்காரணும், தாய் மாமன் நான் தான் உட்காரணும் சண்டை போட்டீங்க. இன்னும் பொண்ணு பார்த்தே முடியலன்றேன் நான். இப்போ பேசிட்டு பொண்ணு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, வடை பஜ்ஜின்னு சாப்பிடலன்ற நான். அதுலேயே யார் யாரை பொண்ணை பார்த்தானே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க வந்து யார் நான் தான் தாய் மாமன் சீரு நான் தான் ஜீவன் சண்டைக்கு போறீங்க நீங்க. அதெல்லாம் it will take much time. நீங்க வந்து துணை முதலமைச்சர் யாரு முதலமைச்சர் யாருங்கெல்லாம் பயங்கர காமெடியான விஷயம். Not happen not going to happen now. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, இது எல்லாமே தேர்தலுக்கு பிறகுதான் முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்கு பிறகுதான் முடியும். அதற்கு முன்னாடி யாருமே nobody will promise other than Vijay.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மையமா வச்சு அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்களை கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.